Hello friends, welcome to Right Assistant Tamil channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இந்த பட்டியலில் கிட்டத்தட்ட 97 லட்சம் பேர் பெயர் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இதில் உங்கள் நேம் இருக்கா இல்லைன்றதை எப்படி செக் பண்ணுறது, என்ன காரணத்துக்காக உங்கள் பேர் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க, இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. election.tn.gov.in இதான் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட். அதாவது தமிழகம் முழுவதும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனிமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்க. அதற்கான மொத்த ப்ராசஸ் முடிஞ்சிட்டு இன்றைக்கி தான் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வெப்சைட்டில் அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா அவர் சர்வீஸில் ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் 2025ன்னு. இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் SIR 2026ன்னு. அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் தொகுதி, உங்கள் ஊர் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு அதுக்கான ஆப்ஷன் கொஞ்சம் சர்வர் இஷ்யூவாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு போக போக ஓப்பன் ஆகும். இதில் ஜஸ்ட் அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டிஸ்ட்ரிக் கேட்கும், உங்கள் சட்டமன்ற தொகுதி கேட்கும். அதை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய பார்ட் நம்பர் எதுவோ, அதாவது உங்கள் ஊரில் வந்து நீங்கள் ஓட் பண்ணியிருப்பீங்க, அது எதுன்னு அதை பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஊரில் இருக்க மொத்த ஓட்டர் லிஸ்ட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் 97 லட்சம் வாக்காளர் பெயரை வந்து நீக்கியிருக்காங்க. அவங்க பெயரை நீங்கள் தெரிஞ்சிக்க இதில் செகண்டாக இருக்குது பாருங்கள், ஆப்சண்ட் ஷிஃப்டட் டெத் AST எலக்ட்ரோல்ஸ். இந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் உங்கள் பெயர் இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் மூன்று விதமான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிஎல்ஓ அவங்க சர்ச் பண்ணுற மாதிரியும், அப்புறம் சர்ச் பை எபிக் நம்பர் இருக்குல்ல, உங்கள் ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு தெரிஞ்சுக்கிற மாதிரியும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்சன்ட் ஷிஃப்டட் டெத் எலக்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் மூணு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை கொடுத்துட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய அசம்பிளி தொகுதி எதுவோ அந்த அசம்பிளி தொகுதியை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான பார்ட் நம்பர் எதுவோ அந்த பார்ட் நம்பரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு வியூன்ற ஆப்ஷனை கொடுத்தோம்னா ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பிடிஎஃப்பை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இதில் பொதுவான பெயர் நீக்கத்திற்கான ஒரு ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துக்கிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள், நிரந்தரமாக குடிபெயர்ந்தவர்கள், முன்னரே பதிவு செய்யப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பொதுவாக வந்து கொடுத்துருக்கிறது.
தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 97 லட்சம் பேரை வந்து நீக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் பேர் இதில் வந்துச்சு அப்படின்னா உங்கள் பேரை நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. பெயர் இல்லாதவங்க நீங்கள் வந்து புதுசாக தாங்க Form-6 பயன்படுத்தி புது ஓட்டர் ஐடி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஏன் எதற்காக உங்கள் பெயர் நீக்கியிருக்காங்க அப்படின்றத இந்த லிங்க் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களது விவரங்களை சரிபார்க்க voters.eci.gov.in என்ற இணையதளத்தை வந்து பயன்படுத்தலாம். அங்கே வந்து search your name in voter list என்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் செய்து உங்கள் எபிக் நம்பர், மாநிலம் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட்டு தேடலாம். உங்கள் விவரங்களை காமிக்கப்பட்டால் பட்டியலில் பெயர் உள்ளது என்று அர்த்தம். அடுத்ததாக கண்டிப்பாக புதுசாக எப்படி ஓட்டர் ஐடி கார்டு வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றத குறித்து நம்ம சேனலில் வீடியோ போடுவோம். அப்போது நீங்கள் அதை பார்த்து நீங்களே ஆன்லைன் மூலமாக வீட்டில் இருந்து அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.